Hello friends, welcome back to Priya Mahi channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கேஎல் சைடு வந்து கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து வீட்டுக்கும் கொஞ்சம் தேவையான திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் நாங்கள் வந்து கேஎல்ல வந்து லிட்டில் இந்தியான்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து இந்தியன் க்ரோசரி ஷாப் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் போயிட்டு இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கு நான் அந்த இந்தியன் க்ரோசரி வந்து காமிக்கிறேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இந்தியன் ருபிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி சொல்கிறேன்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன இந்தியன் க்ரோசரி கடை. இந்த கடை பேர் வந்து மாடர்ன் ஸ்டோர். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வந்து லிட்டில் இந்தியான்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. நம்மள வந்து லிட்டில் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஒரு இந்தியன் க்ரோசரி மட்டும் இல்லை, அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்தியன் க்ரோசரி வந்து இருக்குது. இந்த மாடர்ன் ஸ்டோர்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பேக் சைடில் இருக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்றதுனால தான் உள்ளே வந்திருக்கேன். ஸோ போகும்போது வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்ற மாதிரி. ஏன்னா முன்னாடியே எடுத்து வச்சோம்னா அது எல்லாமே வந்து நசங்கிடும். ஸோ அதனால் போகும்போது வெஜிடபிள்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்க வந்திருக்கோம். இப்போ இந்த சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் ஷாம்பூஸ் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம இந்தியாவில் கிடைக்கிற எல்லா பிராண்டுமே இங்கேயும் வந்து கிடைக்கும். ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற பிராண்ட் எல்லாமே இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஃபுல்லாகவே வந்து ஆர்கானிக் ஐட்டம்ஸ் தான் வந்து வச்சுருப்பாங்க. பம்கின் சீடு இதுவே வந்து நார்மலாகவும் இருக்குது. கொஞ்சம் ஆர்கானிக்னால் பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து விலை அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ நாங்கள் எடுத்து ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. என்னால் எடிட் பண்ணி வந்து சீக்கிரமாக போட முடியல. இது வந்து தீபாவளிக்கும் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த தீபாவளிக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து நிறைய அங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மசாலா ஐட்டம்ஸு, ஸோ சக்தி, அதுக்கப்புறம் வந்து ஆச்சி, அந்த மாதிரி எல்லா பிராண்ட்லேயுமே, எவரெஸ்ட்டு, அந்த மாதிரி எல்லா பிராண்ட்லேயுமே வந்து மசாலாலாம் வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வந்து சப்பாத்தி மாவு, அதுக்கப்புறம் வந்து மைதா, ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து மாவு ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு லூஸில் வேணும்னாலும் நம்ம எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். லைக் இட்லி அரிசி, பிரியாணி அரிசி, அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம டெய்லி குக் பண்ணிக்கிற அரிசி, அதுக்கப்புறம் வந்து மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வத்தல், அந்த மாதிரிலாம் நிறைய லூஸில் வச்சுருப்பாங்க. அதே பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து பேக்கெட்லேயுமே பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நம்ம லூஸில் இல்லைனா பேக்கெட்டில் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா வந்து ஏலக்காய்லாம் பார்த்திங்கன்னா வந்து 22 ரிங்கெட் ஆகுது. ஸோ நம்ம ஊர்லேயுமே வந்து ஏலக்காய்லாம் ரொம்பவே அதிகம். நான் சொன்னேன்ல லூஸில் வச்சுருப்பாங்கன்னு. பருப்பு கூட பார்த்திங்க அப்படின்னா வந்து லூஸில் வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
நான் சொன்னல தீபாவளி அப்போது நாங்கள் வந்து முன்னாடி போய் எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முறுக்கு மாவுலேயே பார்த்திங்கன்னா நிறைய பிராண்ட் வச்சுருந்தாங்க. அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த முறுக்கு பிழியிற அச்சுமே வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து இந்த முறுக்கு மாவு பிராண்டு தான் நான் வந்து இப்போ காமிச்சேன்ல உங்களுக்கு அந்த பாபாஸ். ஸோ அதுதான் நான் வந்து தீபாவளி அன்றைக்கி நான் வந்து முறுக்கு பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணேன். நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த உட்டன் இருக்குல்ல, ஸோ அந்த முறுக்கு அச்சு தான் வந்து வச்சுருந்தேன். எனக்கு அது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் நான் வந்து பலகாரம் பண்ண வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த கன் டைப்பில் நான் வாங்கியிருந்தேன். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பால், அதுக்கப்புறம் தயிர் அந்த மாதிரிலாம் எல்லாமே வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ஃபார்ம் ஃப்ரெஷ் மில்க்கும் அதே பிராண்டில் தயிர் அதுதான் வந்து வாங்குவோம். ஏன்னா அதுதான் வந்து கொஞ்சம் பசங்களுக்கு வந்து நம்ம ஊர் பால் மாதிரி இருக்கும், கொஞ்சம் குடிப்பாங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த பவுடர் மில்க் தான் இருக்கும். ஸோ பால் தயிர்லாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து எல்லா விதமான காய்கறியுமே வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து தான் வரும். இங்கே இருக்கிற காய்கறியுமே வந்து இங்கே வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா வாழைக்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய். வெண்டைக்காய் பார்த்திங்க அப்படின்னா 1 கிலோ 8 வெள்ளி. வாழைக்காய் பார்த்திங்க அப்படின்னா வந்து 10 வெள்ளி. இது வந்து தக்காளி, அது கீழே பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு, ஸோ எல்லாமே வந்து இங்கே வச்சுருப்பாங்க. அடுத்ததாக வந்து பீர்க்கங்காய் வச்சுருந்தாங்க. பீர்க்கங்காய் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அந்த பீர்க்கங்காவுடைய தோலில் வந்து துவையல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு நான் வந்து அந்த ரெசிபி வீடியோ வந்து ஒரு நாள் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து வெள்ளரிக்காய் தேவைன்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம். ஸோ அதனால் வந்து இப்போ ரெகுலராக வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால தான் வந்து வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். எனக்கு அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த டார்க் க்ரீனில் வந்து வெள்ளரிக்காய் இருக்கும். அது வந்து கொஞ்சம் ரேட் அதிகம். இப்போ நான் எடுத்ததே பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து அதுதான் வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியா பூண்டு. ஸோ பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து வரதுனால ரொம்பவே ரேட் அதிகமாக இருக்கும். பக்கத்துலேயே அப்படியே சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் நாங்கள் வந்து எப்போவுமே ரெகுலராக வாங்குவோம். அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா வந்து நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, அதனால் நாங்கள் அன்றைக்கி வாங்கலை அதை. அப்படியே பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா வந்து லெமன், அதுக்கப்புறம் வந்து மாம்பழம் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு பக்கத்தில் அந்த எல்லோ கலரில் தெரியுதுல்ல, அதுதான் வந்து நம்ம ஊர் கொய்யாப்பழம். ஸோ நல்லா எல்லாமே பழுத்துருச்சு. ஸோ வாங்குற மாதிரி இல்லை, அதனால் நாங்கள் அன்றைக்கி வந்து கொய்யாப்பழம் வாங்கலை. இங்கே இருக்கிற கொய்யாப்பழம் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக காயாக இருந்துச்சு. பசங்களுக்கு வந்து நம்ம ஊர் கொய்யாப்பழம் தான் பிடிக்கும். ஸோ அன்றைக்கி நல்லா இல்லாதனால நாங்கள் வந்து அதை வாங்கலை. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ரூட்ஸ் தான் வந்து வச்சுருப்பாங்க. ஆப்பிள்லேயே வந்து நிறைய விதமான ஆப்பிள் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பனானா, அதுக்கப்புறம் க்ரீன் ஆப்பிள் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா வந்து ரெட் பனானா வந்து எப்போ போனாலுமே இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து வீட்டில் பசங்களுக்குமே வந்து ரெட் பனானா ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா திங்ஸும் இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போதே வந்து டைம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 8-9 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சாச்சு.
தூங்க வச்சுட்டு இப்போ நான் வந்து இந்த வாங்கின பொருள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து எடுத்து வெளியில் வச்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஒவ்வொரு பொருளுடைய ரேட்டும் வந்து நான் வந்து மலேசியன் ரிங்கெட்லேருந்து இந்தியன் ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு நான் வந்து கன்வெர்ட் பண்ணி சொல்கிறேன். ஸோ மலேசியாவுக்கு வந்து புதுசாக வரவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கடையை பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து விநாயகர் சதுர்த்தி ஷாப்பிங் vlogன்னு சொல்லி நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ அப்போ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பர்சனலாக வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் அங்கே வாங்கின ஐட்டம்ஸோடைய ப்ரைஸ்லாம் எல்லாத்தையும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து அதை எல்லாத்தையுமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து இந்த வீடியோவை எடுக்கிறேன். உங்களுக்கு இதில் வந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நான் 1 கேஜிக்கான ப்ரைஸ் வந்து நான் கொடுக்குறேன். நான் பார்த்தீங்கன்னா 2 கிலோ 3 கிலோன்ற மாதிரி கூட வாங்கியிருக்கேன். பட் 1 kg நம்ம சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அது ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து ஒவ்வொரு ஐட்டம்ஸாக வந்து பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக வந்து ஒரு 26 ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து எவ்வளோ ரேட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இட்லி ரைஸ் வாங்கியிருக்கேன். இட்லி ரைஸ் வந்து 2 கிலோ வாங்கியிருக்கேன். 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 8 வெள்ளி கிட்ட வருது. ஸோ 2 கிலோ வந்து 15 வெள்ளி ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இமயமில் வந்து உளுத்தம்பருப்பு வாங்கியிருக்கேன். உளுத்தம்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ வாங்கியிருக்கேன். 1 கிலோ வந்து 12 வெள்ளி ஆகுது. ஸோ கோல்டு வின்னர் வந்து நான் 2 லிட்டர் வாங்கியிருக்கேன். 2 லிட்டர் வந்து 19 வெள்ளி கிட்ட ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஷிர்வாத். ஸோ ஆஷிர்வாத் ஆட்டா பார்த்தீங்க அப்படின்னா ஆஷிர்வாத் ஆட்டா வந்து 2 கிலோ. இது 2 கிலோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து 15 ரிங்கெட் ஆகுது. 15 இல்லை 16 ரிங்கெட் ஆகுது. ஸோ நான் வந்து மொத்தமாக வந்து 2 கிலோவில் வந்து 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ டோட்டலாக 4 kg. 4 kg வந்து பார்த்தீங்க அப்படின்னா 31 ரிங்கெட் கிட்ட ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் பனானா செவ்வாழை வாங்கியிருக்கேன். செவ்வாழை பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது 1 கிலோ கிட்ட இருக்குது. 1 கிலோ பார்த்தீங்க அப்படின்னா 8 வெள்ளி கிட்ட வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சவாழை. மஞ்சவாழை பார்த்தீங்க அப்படின்னா வந்து 5 ரிங்கெட் கிட்ட ஆகுது. இது வந்து 600 கிராம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தட்டை பசங்களுக்காக ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து 6 வெள்ளி ஆகுது. இது வந்து காராசேவ். காராசேவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வெள்ளி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி. தக்காளி வந்து 1 கிலோ வந்து 5 வெள்ளி. நான் மொத்தமாக வந்து 1 கிலோ 600 கிராம் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து 7 வெள்ளி வந்திருக்கு. அடுத்து வந்து வெள்ளரிக்காய் வாங்கியிருக்கேன். வெள்ளரிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1 கிலோ வந்து 6 வெள்ளி போட்டிருக்காங்க. நான் வந்து அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து 3.5 வெள்ளி வந்திருக்கு.
கொத்தமல்லி பார்த்தீங்க அப்படின்னா 3 வெள்ளி கிட்ட. இது வந்து பச்சரிசி. பச்சரிசி பார்த்தீங்கன்னா வந்து 1 கிலோ வந்து 5 வெள்ளி. நான் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன், 5 வெள்ளி ஆயிருக்கு. அடுத்து வந்து ஆனியன். ஆனியன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1 kg வந்து 7 வெள்ளி ஆகுது. ஸோ நான் வந்து 1 kg 200 gram வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து 8 வெள்ளி கிட்ட ஆயிருக்கு. அடுத்து வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்லலாம் மார்க்கெட்லாம் போனோம்னா நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து 3 வெள்ளி வாங்கியிருக்கேன். ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அதனால் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றணும். நம்ம இந்தியா பூண்டு 1 கிலோ பார்த்தீங்க அப்படின்னா 22 வெள்ளி, 23 வெள்ளி ஆகுது. நான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரை கிலோக்கும் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன், 400 கிராம் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு இது வந்து 10 வெள்ளி ஆயிருக்கு. அடுத்து வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ வந்து 3.5 வெள்ளி ஆகுது. நான் வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன், 1 கிலோ 200 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ 4 வெள்ளி. அப்புறம் வாழைக்காய் 2 வாங்கியிருக்கேன். 1 கிலோ பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் வந்து 10 வெள்ளி ஆகுது. ஸோ நான் வந்து 400 கிராம் எடுத்திருக்கேன், அதனால் எனக்கு 4 வெள்ளி ஆயிருக்கு. வெண்டைக்காய். வெண்டைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ வந்து 9 வெள்ளி ஆகுது. நான் வந்து அரை கிலோக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன், 400 கிராம் தான் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு 4 வெள்ளி ஆயிருக்கு. இது வந்து ஆனியன் முறுக்கு. பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கணும்ல, ஸோ அவங்களுக்கு இந்த முறுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து 7 வெள்ளி. ஸோ இது வந்து ரொம்பவே ஃபேவரட். எனக்கும் பிடிக்கும், என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ காலையில் வந்து பாலிலையோ இல்லை எனக்கு வந்து காஃபியில் தொட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். பசங்க வந்து பாலில் தொட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப நாள் இங்கே வராமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா இது வந்து நாங்கள் நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம். நான் உங்களுக்கு இது எவ்வளோன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன். இது வந்து 100 கிராம் பிஸ்கெட். 100 கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வெள்ளி கிட்ட வருது. 1 வெள்ளி 50 சென்ட் ஆகுது. அடுத்து வந்து நேந்திரம் சிப்ஸு. நேந்திரம் சிப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வெள்ளி. இது வந்து ஸ்ப்ரிங் முறுக்கு. ஆல்ரெடி எங்கள் வீட்டு எலிக்குட்டிங்க வந்து சாப்பிட்டாச்சு பசியில் வரும்போது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 5.5 வெள்ளி. நெக்ஸ்ட் வந்து தயிர். தயிரில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஃபார்ம் ஃப்ரெஷ் தான் வாங்குறது. இது வந்து 18.5 வெள்ளி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மில்க்கு. ஸோ இதுவுமே வந்து நாங்கள் ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குறது. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 லிட்டரு. 2 லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 16 வெள்ளி ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம வந்து மந்த்லி மந்த்லி வாங்குவோம்ல, ஸோ அந்த மாதிரி திங்ஸ் கூட கிடையாது. கொஞ்சம் பொருள் இல்லைன்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2-3 ஐட்டம் தான் வந்து மளிகை சாமானில் நம்ம வாங்கியிருப்போம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸும், அதுக்கப்புறம் பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து காய்கறி வாங்கியிருக்கோம். அவ்வளோதான் வாங்கியிருக்கோம். மொத்தமாக இது பில் பார்த்தீங்க அப்படின்னா 277 கிட்ட ஆயிருக்கு.
இது வந்து நான் இந்தியன் ருபிக்கு உங்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கீழே போடுறேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் எதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் உள்ள ப்ரைஸ் டிஃப்ரென்ஸை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து மலேசியா வந்ததுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் லேர்ன் பண்ணேன். அது உங்களுக்கும் நான் வந்து என்னன்றதை சொல்கிறேன். இப்போ நான் அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிகிட்டே வரேன். இந்தியாவில் இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்பவே கம்மியாகவே வாங்கியிருப்போம் அந்த பொருளை. இப்போ அதே பொருளை இங்கே வந்து ஒரு 3 மடங்கு வந்து காசு கொடுத்து வாங்கும் போது தான் வந்து அந்த பொருளோட மதிப்பே என்னங்கிறது நமக்கு தெரிய வருது. அவ்வளோ காசு கொடுத்து வாங்கின பொருளை வந்து இப்போல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணணும்னு எனக்கு கொஞ்சம் கூட தோணலை. அதை வந்து எப்படியாவது அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிடுவேன். ஸோ அது இந்தியாவில் இருக்கும் போதெல்லாம் நான் அந்த மிஸ்டேக்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வாங்கிக்கணும். வாங்கின பொருளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஃபுட்டை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற பொருள் வந்து இங்கே மலேசியாவில் எது வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்களோ அதை வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு வந்து மந்த்லி க்ரோசரி எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.